4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தலையங்கம் நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய pallikaranai சதுப்பு நில ராம்சார் பகுதியில 2000 கோடி மதிப்பிலான 1250 அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுவதற்காக பிரிகேட் மார்கன் அப்படின்ற நிறுவனத்துக்கு தமிழ்நாடு அரசு சட்டவிரோதமாக அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்னு சில நாட்களுக்கு முன்பாக அறப்போர் இயக்கம் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. பெரும்பாக்கத்துல இருக்கக்கூடிய இந்த pallikaranai, அதுவும் சதுப்பு நிலம் அப்படின்னு தெரிந்துமே தமிழ்நாடு அரசு இதற்கு ஏன் அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள எழலாம். இந்த சதுப்பு நிலம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத இந்த தலையங்கம் நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
முதல்ல ராம்சார் தலங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, சர்வதேச அளவுல முக்கியத்துவம் வாய்ந்த ஈர நிலங்களை தான் நம்ம ராம்சார் தலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஈர நிலங்கள் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏரிகள், ஆறுகள் இருக்கக்கூடிய இடம், அலையாத்தி காடுகள், நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்தை தான் நம்ம ஈர நிலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஈர நிலங்கள் நமக்கு என்ன மாதிரியான பயன்களை கொடுக்குது, இல்ல இது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, புயல் மற்றும் வெள்ளம் வரக்கூடிய அபாயம் இருந்தது அப்படின்னா இந்த வெள்ளத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் ஈர நிலங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நகர வெப்பநிலையை குறைக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இருக்கு. மழை காலங்கள்ல மழை நீரை நிலத்தடி நீர்ல இருந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு தன்மையும் இந்த ஈரநிலங்களுக்கு இருக்கு. மழை நீரை சேமித்து நிலத்தடி நீரை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் ஈரநிலங்களுக்கு இருக்கு. இதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்துதான் 1971ஆம் ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி ஈரான்ல இருக்கக்கூடிய ராம்சார் அப்படின்ற ஒரு பகுதியில ஈரநிலங்களை, அதாவது சர்வதேசத்துல இருக்கக்கூடிய ஈரநிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்தை போடுறாங்க. இந்த ஒப்பந்தத்தின் நினைவாக தான் ஆண்டுதோறும் பிப்ரவரி 2ஆம் தேதி வேர்ல்டு வெட்லேண்ட்ஸ் டே அப்படின்னு கொண்டாடுறோம். தமிழ்நாட்டுல முக்கியத்துவம் வாய்ந்த ஈரநிலங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல மொத்தமாக 13 ஈரநிலங்கள் இருக்கு. அதுல முக்கியமானவை பாயிண்ட் கேலிமர், pallikaranai சதுப்பு நிலம், அது மட்டும் இல்லாம பிச்சாவரம் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், இதெல்லாம் முக்கியமான ஈரநிலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா இந்த pallikaranai சதுப்பு நிலம் ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, இதுல 100க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வசிப்பதாகவும் மீன் வகைகள் 10க்கும் மேற்பட்டது இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குறிப்பா என்னென்ன பறவைகள்லாம் இங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, spot billed pelican, painted stork, open bill stork, flamingo, இந்த மாதிரியான பறவைகள்லாம் இங்க வசிப்பதாக சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் தமிழ்நாடு அரசு இந்த பிரிகேட் மார்கன் அப்படின்ற நிறுவனத்துக்கு கட்டுமானம் அனுமதி கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இந்திய அரசின் 2017 விதியின்படி பார்த்தோம்னா, வெட்லேண்ட்ஸ் கன்சர்வேஷன் அண்ட் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஈர நிலங்கள், சதுப்பு நிலங்கள் இல்ல ராம்சார் தலங்கள் அப்படின்னு நம்ம அங்கீகரிக்கப்பட்ட இடத்துலலாம் கட்டுமானம்லாம் பண்ணக்கூடாது, கட்டுமானம் செய்வதற்கான அனுமதியும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த விதி தெளிவாக சொல்லுது. ஆனா இந்த விதியையும் மீறி தான் தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. எப்படி இந்த விதியை மீறி தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்திருக்கு அப்படின்ற கேள்விதான் அறப்போர் இயக்கம் அழுத்தமாக கேட்கிறது. இந்த பிரிகேட் மார்கன் நிறுவனம் இங்க கட்டுமான அனுமதியை வாங்குவதற்கு முதல்ல சுற்றுச்சூழல் துறைக்கும் வனத்துறைக்கும் முதல்ல அவங்க அனுமதி கேட்டிருக்கணும். அப்பதான் இங்க கட்டுமான அனுமதியை கொடுத்திருப்பாங்க. இந்த இரண்டு துறைக்கும் தற்போது செக்ரட்டரியாக இருக்கக்கூடியவங்க சுப்ரியா சாகு IAS தான். இவங்க தான் இதற்கு பின்பாக இருந்து அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படின்னு அறப்போர் இயக்கம் சொல்றாங்க. 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு குளோபல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு ஒரு மீட் நடக்குது. இந்த மீட்ல தான் பிரிகேட் மார்கன் நிறுவனமும் கலந்துக்கிட்டு நாங்க 2000 கோடி அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ண போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அது இப்பதான் நமக்கு இந்த செய்தி வெளிவந்ததால் தெரியுது. இந்த 2000 கோடி மதிப்பிலான இந்த இன்வெஸ்ட்மெண்ட் pallikaranai யில இருக்கக்கூடிய அந்த சதுப்பு நிலத்துல அபார்ட்மெண்ட் கட்டுவதற்கான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு தலைமையிலான சுற்றுச்சூழல் துறை கிட்டத்தட்ட 150 ஏக்கர் அளவிலான அந்த இடத்துக்கு 1250 அடுக்குமாடிகள் வந்து கட்டுவதற்கு கட்டுமான அனுமதியை கொடுத்திருக்கு. அமைச்சர் சேகர்பாபு தலைமையிலான பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமமும் கட்டுமான அனுமதியை கொடுத்திருக்கு. 2022ஆம் ஆண்டு தற்போது முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல சதுப்பு நிலத்தை பத்தி ஒரு பதிவு போடுறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, pallikaranai சதுப்பு நிலம், பிச்சாவரம் அலையாத்தி காடுகள், கரிக்கிளி பறவைகள் காப்பகம் ஆகியவை ஈர நிலங்களுக்கான உலகின் மதிப்பு மிகுந்த ராம்சார் அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. கோடியக்கரையையும் சேர்த்து தமிழ்நாட்டில் உள்ள ராம்சார் பகுதிகளின் எண்ணிக்கை 4ஆக உயர்ந்துள்ளது அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சதுப்பு நிலத்தை பத்தி பெருமையாக ஒரு பக்கம் பேசிட்டு, இன்னொரு பக்கம் இந்த சதுப்பு நிலத்துல கட்டுமான அனுமதியும் கொடுத்திருக்காங்க அப்படின்றது முரணாக இருக்கிறது. இந்த விவகாரத்துக்கு ஒரே காரணம் ஊழலும் லஞ்சமும் தான் அப்படின்னு அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெயராமன் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த விவகாரத்துல ஒரு IASஓ அல்லது ஒரு அமைச்சரோ நினைத்திருந்தால் கூட இந்த ஊழலை தடுத்து இருக்கலாம், ஆனா யாருமே அதை செய்யல அப்படின்னு ஜெயராமன் அவர்கள் சொல்றாரு. இந்த விவகாரத்துல தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதாவது எதிர்கட்சி உட்பட சில கட்சிகள்லாம் வந்து கண்டனத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும்னா பாமக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லாம் வந்து தங்களுடைய கண்டனங்களை அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சிட்டு வராங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதுல குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தையே பட்டா போட்டு விற்க துடிக்கும் கொள்ளை மாடல் விடியா திமுக ஸ்டாலின் குடும்ப அரசுக்கு கண்டனம். சுற்றுச்சூழலை பாதுகாக்க சதுப்பு நிலங்கள் உயிர்நாடியாக திகழ்கின்றன என்ற காரணத்தினால் அவற்றை வேறு பயன்பாட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது என்பது ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் நியதியாகும். இதை விடியா திமுக அரசு தளர்த்தி சுமார் 15 ஏக்கர் நிலத்தை பிரிகேட் என்ற தனியார் கட்டுமான நிறுவனத்திற்கு 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 1250 குடியிருப்புகளை கட்ட அனுமதி வழங்கியுள்ளதாக செய்திகள் வருகின்றன. சென்னையை வெள்ள பாதிப்பிலிருந்து பாதுகாக்கும் அரணாக திகழக்கூடிய இந்த சதுப்பு நிலத்தில் எந்த ஒரு கட்டுமான திட்டத்தையும் செயல்படுத்த இந்த அரசு அனுமதிப்பதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கை கட்டி வேடிக்கை பார்க்காது. கழக அரசு அமைந்தவுடன் இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்தப்பட்டு தவறிழைத்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த விவகாரம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். அதுல முக்கியமான பாயிண்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பிரிகேட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் கட்டுமான அனுமதியை உடனடியாக திரும்ப பெற்று அனைத்து கட்டுமான பணிகளையும் நிறுத்தி pallikaranai சதுப்பு நிலப்பகுதியை மீட்டெடுக்க வேண்டும். அறப்போர் இயக்கம் சமர்ப்பித்த ஆதாரங்களின் அடிப்படையில் ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இயக்குநரகம், அதாவது DVAC, உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து மூத்த IAS அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களின் ஈடுபாடு குறித்தும் எந்த பாகுபாடும் இன்றி ஆய்வு செய்து உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மேலும் இந்த சட்டவிரோத அனுமதிகளுக்கு காரணமான அனைத்து அதிகாரிகள் மீதும் துறை ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பாஜக திமுக அரசுகளை வலியுறுத்துகிறேன். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த தலையங்கம் நிகழ்ச்சியில் வேறொரு தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.